கல்யாண பொண்ணு பக்கத்துல உட்கார்ந்துருக்கு, இவன் இந்த பிள்ளைக்கு தாலியை கட்டிக்கிட்டு இருக்கான். அடே என்னடா நடக்குது இங்க?
ஐயோ.
ஏய், அந்த பொண்ணே உட்கார்ந்துருக்கு.
பொண்ணு சும்மா பல பலன்னு இருக்கேன்னு கன்னத்தை தொட்டிருக்காரு. அப்போ
ஐயோ,
என்னங்கடா மேக்கப்னு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கீங்க மூஞ்சில. இங்க கல்யாணம் முடிஞ்சதும் பொண்ணு அப்பா வீட்டை விட்டு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிருக்கு. அதனால மாப்பிள்ள
என்ன
விட்டுங்கண்ணா
ஏய், ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
அலைக்கா தூக்கிட்டு போயிட்டாப்ல.
Hi, I'm Sujitha.
I'm Dhanaraj. இன்னைக்கு பார்க்க போறது வந்து கல்யாணத்துல நடந்த காமெடியான சம்பவங்கள் part two. இதையும் பார்ப்போம் வாங்க.
Hello viewers, welcome back. மாசம் மாசம் கல்யாணமும் நடக்குது, அதே மாதிரி அதுல காமெடியான சம்பவங்களும் அதிகமா நடக்குது.
பக்கத்துல உள்ள பொண்ணுக்கு வைக்கிறாரு.
கல்யாணத்துல தாலி கட்டுறதுல இருந்து பந்தி வரைக்கும் இவங்க பண்ற அட்டகாசம் இருக்கே, அதெல்லாம் பார்த்தா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோல கல்யாணத்துல நடக்கக்கூடிய நகைச்சுவையான சம்பவங்களை தான் பார்க்க போறோம்.
என்னடா தூக்கி அந்த எரிஞ்சிட்ட.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு கல்யாணத்துல ஒவ்வொரு சடங்கு சம்பிரதாயம் நடக்கும். அப்படி இங்க கோழியை மாப்பிள்ளைக்கு சுத்தும் போது
ஐயோ, கோழி கழிஞ்சிடுச்சு.
சில கல்யாண வீட்டுல பந்தி வைப்போம். இந்த சமையல்காரங்க படுற பாடு இருக்கே,
எவ்வளவு கூட்டம்! ஐயோ,
ஐயோ,
என்ன சட்டி இருந்து எடுக்கிறாங்கப்பா.
அந்த போண்டா வெந்ததோ வேகலையோ வெளியே எடுத்ததும்
எவனாவது எண்ணெய்க்குள்ள விழுந்துட்டான்னா என்ன
ஐயோ,
விட்டா எண்ணெய்க்குள்ளேயே கையை விட்டு எடுத்துருவாங்க போல.
பண்ணுவானுங்க?
அட பாவிங்களா,
பொண்ணு ஃபோன் தான் கிஃப்டா கொடுத்துருக்காருன்னு ஆசாசியா ஓப்பன் பண்ணி பார்த்தது,
என்ன அது?
உள்ள பொம்மை போனை வச்சு ஏமாத்திட்டாரு.
அட பாவிங்க,
பாலும் பழமும் கொடுக்கும்போது மாப்பிள்ளை பாலை குடிச்சிட்டு பண்ண வேலையை பாருங்க.
ஒரே முட்டா தின்னு அப்படிதான்.
ஏன் இப்படி பண்ணாருன்னு யோசிப்பீங்க. பால்ல சீனிக்கு பதிலா உப்பை போட்டு கொடுத்துருந்துருக்காங்க.
ஐயே,
கல்யாண பொண்ணு மேடைக்கு விதவிதமா என்ட்ரி கொடுத்து பார்த்துருப்போம்.
அவங்க
ஆனா இப்படி ஒரு என்ட்ரியை பார்த்துருக்கவே மாட்டீங்க.
என்னப்பா அது?
பலூன் மேல கட்டிட்டு இருக்காங்கப்பா.
பலூன்ல புதுசா இருக்குவா?
ட்ரெஸ்ஸோட பாதிய ஹீலியம் பலூனை கட்டி பறக்க விட்டுட்டாங்க.
ஹீலியம் பலூனை கட்டி அழகா அந்த இதை அனுப்பியிருக்காங்க பாரு, பின்னாடி அந்த ட்ரெஸ்ஸை.
வித்தியாசமா தான் ஏன் யோசிக்கிறாங்க எல்லாம். விளையாண்ட பையனை வலுக்கட்டாயமா பிடிச்சி போட்டோவுக்கு போஸ் கொடுக்க வச்சிருக்காங்க. அவன் கொடுத்த போஸை மட்டும் பாருங்க.
வாயில கை வச்சுட்டு மேல.
கல்யாணத்துல மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த கிஃப்டை பார்த்து பொண்ணு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னே வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா?
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
ஸ்டேஜ்ல கிஃப்டா சரக்கு பாட்டில் கொடுத்துருந்துருக்காங்க. டேய், நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்தா அதை எனக்கே திருப்பி கொடுத்து ஆப்பு வச்சிட்டீங்களடா பாவீங்களா. கல்யாண மேடையில ஐயருங்களை ஸ்ப்ரே அடிச்சு ஓட விட்டு தான் பார்த்துருப்போம்.
ஐயோ
ஆனா இங்க ஸ்டேஜ்லயே பேப்பர் வெடிய பத்த வச்சுட்டாங்க.
No, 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 no.
ஐயோ, ஐயோ அரண்டு போயிட்டாரு.
ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்ல டான்ஸ் ஆடிட்டு இருந்த ஒய்ஃபை
என்னடா கிட்னாப் பண்ணிட்டான், கொண்டு போய் உட்கார வச்சுட்டான்.
இங்க சர்ச்சில் நடந்த கல்யாணத்துல மாப்பிள்ளை மாலையை கையில வாங்குறதுக்கு பதிலா
நான் தான் நான் தான்.
நான் தான் நான் தான்.
இங்க மாப்பிள்ளை அவருக்கு பெரிய மாலையா கேட்டிருந்திருக்காரு. அவ்வளவுதானே, போட்டா போச்சே.
என்னடா இது?
அப்பாடி!
எவ்வளவு நீள மாலையா போட்டிருக்காங்க பாருங்க, அதுவும் பணத்தாலே செஞ்ச மாலை.
அது பணம் மாலை, பணம்.
அல்பேனியால கல்யாண பொண்ணோட மூஞ்ச எப்படி காட்டுவாங்கன்னா,
எங்க குல வழக்குப்படி இப்ப பொண்ணோட மூஞ்சிய காட்ட போறோம்.
என்னடா இது பொம்மை மாதிரி இருக்கு.
என்னது?
என்னங்கடா ஆவி எஃபெக்ட்டுக்கு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கீங்க பாவீங்களா. இவர் ஏன் இப்படி அதிர்ச்சி ஆனார்னா, ட்ரம்ஸ் அடிக்கிறவன் அவர் முன்னாடி போய்
ஐயோ, அலற விட்டா அவரை.
இந்த தாலியை கட்டுறதுக்குள்ள மாப்பிள்ளைங்க படுற பாடு இருக்கே.
இதுதான் கல்யாணம் பண்றது ட்ரையலா?
எங்க பாருங்க பாருங்க, ஐயோ ஐயோ மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ.
என்னென்னமோ பண்றான்
கழுத்தை சுத்தி தாலியை கொண்டு வர்றதுக்கு கிளாஸ் எல்லாம் எடுக்க வேண்டியிருக்கு.
அவன். Nineties kids.
இப்பெல்லாம் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றது இல்ல, அட் அ டைம்ல மூணு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
வா, யாரு சாமி இவன்? எனக்கே அவனை பார்க்கணும் போல இருக்கு.
டேய், நீங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த நைன்டிஸ் கிட்டுக்கெல்லாம் எப்படா பொண்ணு கிடைக்கும்? இங்க கல்யாணம் முடிஞ்சதும் பொண்ணு அப்பா வீட்டை விட்டு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிருக்கு. அதனால மாப்பிள்ள
ஐயய்யோ!
மாட்டாங்கடா.
ஏய் ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
அலைக்கா தூக்கிட்டு போயிட்டாப்ல. கல்யாண ரிசப்ஷன்ல மாப்பிள்ளை கிட்ட பொண்ணு கையை பிடிச்சி டான்ஸ் ஆட சொல்லியிருக்காங்க.
ஏய்
ஐயோ பொண்ணு சுத்து மாப்பிள்ள, நீங்க சுத்தக்கூடாது. கல்யாண கனவோடு வாழ்ந்தவன் ஒரு கட்டத்துல பொண்ணு கிடைக்காம
ஏய் பொம்மை திரும்பும் போது கழுத்துல இருந்து வாங்கிட்டான் பாரு.
இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாயிடுச்சே.
நைன்டிஸ் கிட்ஸ் தான் இவனும். யாருப்பா இது? தாத்தா?
என்னங்கடா நடக்குதுங்க? அறுபதாம் கல்யாணம் பண்ண வேண்டிய வயசுல புதுமண தம்பதி ஆகிட்டு இருக்காரு.
அட பாவிங்களா,
ஐயோ!
நீ எங்கடா போற? காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா?
பொண்ணாடா வேணும்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சுப்பா. நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல என்ன பழி போடுற?
அட பாவிங்களா,
உன்னை அப்படியே குத்துறா.
வீட்டுல பையனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா அவன் என்னடானா
பரம்பரா பிரதிஷ்டா.
பப்ஜில போறாரு.
பொண்ணு மாப்பிள்ள வரவேற்புல உட்காந்து கேம் விளையாண்டுகிட்டு இருக்கான்.
பப்ஜி நம்ம ஃப்ரீ ஃபயர்.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
அவன் தான்டா மாப்பிள்ள.
இங்க பொண்ணு மாப்பிள்ள மாலை மாத்திக்கிட்டதை பார்த்துருப்பீங்க. ஆனா அது விஷயம் இல்ல, பின்னாடி அந்த தாத்தாவை பாருங்க.
தாத்தா என்ன பண்றது?
அதை வெடிக்கிறதுக்கு அவர் பட்ட பாடு.
போவோம், ட்ரை பண்ணு.
கல்யாண மேடையில என்ன மாப்பிள்ள ஓரமா ஒதுங்குறாரேன்னு பார்த்தா புகை விட்டுட்டு இருக்காரு.
அட பாவி,
ஐயோ!
மாப்பிள்ள வர்ற வழியில ஒரு ஜேசிபி நிறுத்தி இருந்திருக்காங்க. இதை தாண்டி எப்படி என்ட்ரி கொடுத்திருந்தாருனா,
ஜேசிபி எப்படி தூக்கிட்டான் பாரு.
ஐயோ!
யோ டிரைவரு ஏன்யா இப்படி? இவன் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டான்னு தெரியல, பக்கத்துல உட்கார்ற மாதிரி ஒரு ஐநூறு ரூபாய் ஆட்டையை போட்டுட்டான்.
சூப்பரு. அவன் முழிக்கிற மொழிய பாருங்க. திருட்டு.
போட்டா ஐநூறு ரூபாய.
கல்யாண பொண்ணு பக்கத்துல உட்கார்ந்துருக்கு, இவன் இந்த பிள்ளைக்கு தாலியை கட்டிக்கிட்டு இருக்கான். அடே என்னடா நடக்குது இங்க?
ஐயய்யோ!
ஏய் அந்த புள்ளையும் உட்கார்ந்துருக்கு.
பொண்ணு சும்மா பல பலன்னு இருக்கேன்னு கன்னத்தை தொட்டிருக்காரு. அப்போ
ஐயோ
என்னங்கடா மேக்கப்னு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கீங்க மூஞ்சில. கல்யாணத்துல பூ போட்டு கொண்டாடினதெல்லாம் போய் இப்ப எப்படி கொண்டாடுறாங்கன்னு பாருங்க.
என்ன இது?
நொர.
நுழையாது.
சும்மா நுரைய பறக்க விட்டு அதுல ஆடிட்டு இருக்காங்க டான்ஸ.
என்னப்பா வித்தியாச வித்தியாசமா என்ன ரொம்ப பண்றீங்க?
சில நேரங்கள்ல இந்த ஐயரே கன்ஃபியூஸ் ஆயிடுறாப்புல. தாலி எடுத்து பையன் கையில கொடுக்கறதுக்கு பதிலா
பொண்ணு கையில கொடுத்துட்டே இருப்பாரு, பொண்ணு கையில கொடுத்துட்டே இருப்பாரு.
இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஒரு டீச்சர் கல்யாணத்துக்கு வந்த கிளாஸ் பசங்க அங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா,
என்னடா பண்றீங்க?
எக்ஸாம் பேப்பரை கொண்டு வந்து அதுல கரெக்ஷன் கேட்டிருக்காங்க.
என்ன கொடுமை சார் இது!
இப்போ விட்டா ஒரு மாசத்துக்கு பிடிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டான் போல. இங்க ஒரு கல்யாணத்துல மாப்பிள்ளை போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்காம ஆர்வமா கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருக்காரு. இது சரிப்பட்டு வராதுன்னு கேமராமேன் என்ன பண்ணியிருந்தாருன்னா,
எங்க இருந்துடா வரீங்க நீங்களா? பத்தியா இல்லையா? கேமரா, ஆமா இதுல பாத்துருக்கேன். கேமரா இதுல வச்சு டிவில லைவ் போட்டு விட்டுருவாங்க பாரு.
ஐயோ!
என்ன குதிரை மட்டும்தான் வருது, மாப்பிள்ளைய காணோம்.
என்னடா நடக்குது?
அது வாய பாருங்களேன், மாலையை தூக்கிட்டு வருது.
ஆமா மாலை எடுத்துக்கிட்டு வருது. ஏ குதிரை வந்து போடுதுப்பா மாலை.
அழகா தூக்கிட்டு வந்து மாப்பிள்ளைக்கே போட்டு விட்டுடுச்சு. தாத்தா இம்ப்ரெஸ் பண்றதுக்கு போட்ட ஆட்டம்.
என்னடா இது? ஏய் என்னடா இது?
இது என்னங்கடா டான்ஸு, பார்க்கவே வேற மாதிரி இருக்கு.
தோ சலசலப்பு சத்தம் ஜாஸ்தியா கேக்குது. ஃபைனல் டச் அலசின்னு இருக்கிறான்னு நினைக்கிறேன்.
கல்யாண பந்தம் ஸ்ட்ராங்கா இருக்கணுன்றதுக்காக தாலியிலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ஏப்பா எம்மா மொத்தம்
ஏண்டா இம்மா பெரிய தாலியோடா குடிப்பீங்க?
எவ்வளவு மொத்தம் எவ்வளவு மொத்தத்துக்கு?
இப்பெல்லாம் கல்யாண வீட்டில் ஐயருங்க நிலைமை.
ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்த பயிலுலா மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ஐயர் மூஞ்சி மூடிக்கிட்டே இருக்கு.
பின்னாடி இவன் குறிப்பா ஐயரை தான் டார்கெட் பண்றான்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
கல்யாண வீட்டில் இவர் ட்ரோன் ஷாட் எடுக்கிறேன்னு
ட்ரோன் மேல போய் சிக்கிக்கிச்சு
ட்ரோனை அந்த இடத்துல தொங்க விட்டுட்டாரு.
அச்சோ!
சிக்கிக்கிச்சு.
பந்தல் இருக்கிறத கூட காண விட்டாங்க.
ஆஹ்
கல்யாணம் பண்ண ஒரு முடிய விதவிதமா அலங்காரம் பண்ணி பார்த்துருப்போம். ஆனா இங்க அலங்காரம் பண்ணியிருந்தாங்க பாருங்க.
ராக்கெட்டை பத்தியா இல்லையா?
ஐய்யய்யோ!
ராக்கெட்டு, சங்கு சக்கரம், அணிகுண்டு
ஒரே ஒரு
ரிசப்ஷன்ல மாப்பிள்ளை பொண்ணுகிட்ட சிரிச்சு பேசிட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்து கடுப்பாகி பின்னாடி எவனோ
கொளுத்தி விட்டா என்ன ஆகும்?
ஒளி விழுந்துருச்சு.
மாப்பிள்ளை மேல ஸ்பீக்கரை தள்ளி விட்டுட்டான்.
ஐயோ
இப்பெல்லாம் கல்யாண வீட்டுக்கு போனாலே கன்ஃபியூஷனாக தான் இருக்கு.
என்னன்னா பொண்ணு மாப்பிள்ளை தனித்தனியா நிக்குது. பொண்ணு கூட எவனோ நிக்கிறா, மாப்பிள்ளை கூட யாரோ ஒருத்தவங்க நிக்கிறாங்க.
பொண்ணு மாப்பிள்ளையும் தனித்தனியா அவங்க பெஸ்டி கூட போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
என்னடா அது
பொண்ணோட பழைய பாய் ஃப்ரெண்டு கூட்டத்தில் நின்று கல்லை தூக்கி எறிஞ்சிட்டான் போல.
இருக்கும்.
அச்சதையை கொடுத்து போட சொன்னா இவர் ஐயர் தலையில போட்டிருக்காரு.
ம். அவன் தலையும் போட்டிருக்க.
டூ கே கிட்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
இது என்ன குழந்தை திருமணமா?
ம்.
கல்யாணத்துக்கே லேட்டா வர்ற மாப்பிள்ள கார் ஓட்டினா என்ன ஆகும்?
ஐயோ ஐயோ,
நாலு பேர் ஏத்தியாச்சும் வந்து தாலி கட்டிடுவேண்டா. போட்டோவுக்கு போஸ் கொடுக்க சொன்னா
என்னப்பா இது?
கழுத்து சுத்திக்கிச்சோ? ம்.
கல்யாணம் முடிஞ்ச குஷியில பொண்ணு மாப்பிள்ள போட்ட ஆட்டத்தை பாருங்க.
ஏன் இது?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மாப்பிள்ளைக்கு கிஃப்ட் கொடுத்துருந்துருக்காங்க. என்னன்னா அட சரக்கு பாட்டிலு. சரி சரக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள
பால் டப்பா.
அதோட விட்டுருக்கலாம், ஆனா விடலையே.
இது ஆக்ஷன்.
லாரன்ஸு
நடவடிக்கை வெளியில விட்டு போறாங்க.
வரதட்சணை கொடுமைன்னு நிறையவே நியூஸ்ல பார்த்துருப்போம். ஆனா இங்க மாப்பிள்ள உங்க பொண்ணு மட்டும் போதும், வரதட்சணை எதுவும் வேணான்ட்டாப்ல.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
எப்படி வளர்த்துருக்கீங்க
பொதுவாகவே கல்யாண பொண்ணுங்க போட்டோ எடுக்க ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. ஆனா இங்க கல்யாண பொண்ணு
இங்க பத்தியா இல்லையா?
இங்க இவ்வளவு ரணகலம் நடக்குது, நீ இப்படி தூங்கிட்டு இருக்கியடா. நீ எல்லாம் மனுஷனாடா?
என்ன ஒரு ஆழ்ந்த தூக்கம்.
என்னப்பா இது?
என்ட்ரி என்னமோ வித்தியாசமா தான் இருக்கு.
பொண்ணு
ஆனா இதுல கல்யாண பொண்ணு யாருன்னு தான் தெரியல.
பஸ்ல படுத்துட்டு போகுது, அதான் கல்யாணம் பொண்ணு.
படத்துல தான் இப்படிலாம் பார்த்துருப்போம்.
என்னடா அதானே
ஆனா நிஜத்துலயுமே இவர் காரை
சுந்தரா டிராவல்ஸ்ல பார்த்த மாதிரி இருக்கு.
சுந்தரா டிராவல்ஸ்ல வர்ற மாதிரி ஃபுல்லா செடியை வச்சு அலங்காரம் பண்ணி கொண்டு வந்திருந்தாரு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலாம் பார்த்தீங்களா? எல்லா வீடியோஸுமே நல்லா இருந்துச்சு. அஹ் சின்ன சின்ன குறும்புத்தனம்லாம் நிறைய அதில் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு எந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா,
பாய்.
பாய்.